பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
seeman தன்னுடைய குடிதேசிய பயணத்தில் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டிவிட்டான். நேற்றைக்கு ஒரு பிரஸ் மீட்டில் சங்கிகள் காலகாலமாக தங்களுடைய வாட்ஸ்அப்பில் பரப்புகிற ஒரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று நவம்பர் மாதம் விடுதலை ஏட்டில் பெரியார் வந்து பெரியார் வந்து உங்களுக்கு காஜி ஆச்சுன்னா அம்மா புள்ளன்னு யாரை வேணாலும் பார்க்காதீங்க, உனக்கு உன்னுடைய சுகம்தான் முக்கியம் அப்படின்னு அவர் பேசியதாக வாட்ஸ்அப்பில் ஒன்று ரெடி பண்ணி பரப்புவானுங்க.
ஐந்தாம் தேதி. ம் ஐந்தாம் தேதி ம்
இது இப்பெல்லாம் வந்து இவனுக்கு வாட்ஸ்அப்பில் வர்றது வந்து நேரடியாக சங்கி ஃபார்வேர்டுக்கு தான் வருதுங்கிறது.
வாட்ஸ்அப்பில் உள்ளே போயிட்டான். அப்போ வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிட்டான்னு அர்த்தம். ம்
இப்போ அதை வந்து பேசுகிறான், இது நடந்துச்சா இல்லையா அப்படின்னு பேசுகிறான்.
ம்
எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சி.
ம்
இப்படி கூட ஒரு அரசியல் தலைவன் பேசுவானா? அதுவும் தமிழ்நாட்டில் இவ்வளவு தூக்கி கொண்டாடப்படுகிற ஒரு தலைவர் இப்படி கூட யாராவது பேசுவாங்களா? சுய அறிவு இருக்கக்கூடிய நபர் யாராவது பேசுவாங்களா அப்படின்னு ஒரு அவன் பேசுகிறான்.
பக்கத்தில் பொம்பளை வச்சுட்டு
பேசியது கூட அல்ல, பேசி அதற்கு எதிர்வினைகள் வருது. இப்போ வரைக்கும் நான் தெரியாமல் பேசிட்டேன், தவறாக பேசிட்டேன்னு அதுலேருந்து பின்வாங்கலை. அதுதான் ரொம்ப முக்கியம். அதை தன்னுடைய ஐடி விங்கை வைத்து நாம் தமிழர் தம்பிகள் எல்லாம் அவர் அப்படித்தான் பேசியிருக்கிறார் அப்படின்னு வேறு சில பக்கங்களை கொண்டு வந்து எடுத்து போட்டு பெரியார் எழுத்தும் பேச்சுகளும்ல அவர் அதில் வந்து மனுஸ்மிருதியில் இப்படியெல்லாம் இருக்கு, இது என்ன கேவலம்.
ம்
அப்போ க உறவு முறைகள் தொடர்பாக அவர் பேசிட்டு வர்றார். அதில் வந்து இப்படியெல்லாம் நாட்டுக்கு நாடு, கலாச்சாரத்துக்கு கலாச்சாரம், யாரை கல்யாணம் செய்து கொள்வது, மாமனை கல்யாணம் பண்ணலாமா தாய் மாமனை பண்ணலான்னு சில சமூகங்களுக்கு, பண்ணக்கூடாதுன்னு சில சமூகங்கள் இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் என்னன்னா அன்றன்றைய காலத்துடைய பகுத்தறிவை வைத்து அதை புரிஞ்சுக்க வேண்டியதுதான் அப்படின்னு அவர் சொல்றார்.
ம்
இதையெல்லாம் இழிவா இருக்கு, மனுஸ்மிருதியில இப்படி கேவலமா இருக்குன்னு தான் அவர் சொல்றார்.
அதான்
இதையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து போட்டு அவனுக்கு ஆதாரம்னு ஒன்றும் இல்லை, அவர் அப்படித்தான் பேசினார், அவர் வந்து கேவலமான நபர் தான் அப்படிங்கிற ஸ்டாண்டை எடுத்துட்டானுங்க.
ம்
இது ஒரு முக்கியமான பேச. அதை விட முக்கியம், இன்றைக்கு அவன் பேசிட்டு தாப்பேத்திக்க போன்ற தோழர்கள்லாம் அவன் வீட்டை முற்றுகையிடுறாங்க. அது ஒரு பக்கம் நடக்கட்டும். பல்வேறு பகுதிகளில் பெரியார் இயக்கங்கள் இவன் திமுக கூட சட்ட அணியின் மூலமாக வழக்கு பதிவு செய்கிறது, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்
அது ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்கட்டும். அண்ணாமலை இன்றைக்கு வந்து seeman பேசியதற்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, ஐடி விங்கிட்ட இருக்கு, ரெடி பண்ண சொல்லியிருக்கேன், சாயந்தரம் வரைக்கும் பொறுங்க, நான் அதை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற.
ம் ம்
இன்னைக்கு seeman கிட்ட பாண்டிச்சேரியில் இருப்பான் போல இருக்கு, தண்ணி போட்டிருக்கவனை நிப்பாட்டி இப்போ ப்ரெஸ் கேட்குறாங்க. கேட்டால் அவன் என்ன சொல்றான்னா, இதுக்கு ஆதாரம் எங்கிட்ட எங்கே கேட்டுறீங்க, நீங்கள் அவங்க அவருடைய புத்தகங்களை எல்லாம் அரசுடைமை ஆக்காம வச்சிருக்கீங்கல்ல, அதுக்குள்ளதான் இருக்கு, நீங்களே எடுத்து விடுங்க அப்படின்னா.
ம்
அரசுடைமை ஆக்குவது புத்தகங்களை வந்து மறைச்சு வைக்கிறதுக்கு இல்லை, அதனுடைய உரிமையை அவர் அவருடைய கட்சி வச்சிருக்குங்கிறதான் பொருள். எல்லா பேச்சும் எழுத்தும் தொகுக்கப்பட்டு பிரஸ் புக் ஃபேருக்கு போனீங்கன்னா மொத்தமாக எடுத்துட்டு வரலாம்.
பொது வெளியில தான் இருக்கு. ம்
விஷயம் வந்து அதை நீங்க பதிப்பிக்க கூடாது, அதன் பதிப்பிப்பதற்கான உரிமை தீகாவிடம் இருக்கிறது, அதுதானே ஒழிய அவர் எழுதியதையும் பேசியதையும் சிலதையெல்லாம் வந்து மறைச்சு வச்சுக்கிறது, யார் கண்ணிலையும் காட்டாம இருக்கிறது இல்லை.
ம்
ஒட்டுமொத்தமாக அவையெல்லாம் தொகுப்பாக பேச்சு எழுத்து மொத்தமும் வெளியே வந்துருச்சு.
ம்.
அம்பேத்கருடைய பேச்சும் எழுத்தும் எப்படி வெளியே இருக்கிறதோ அதுபோல பெரியார் பேசியதும் இருக்கு. இருந்தா நீ படிச்சிருந்தீங்கன்னா அதைத்தான் காட்டணும், இவனால அந்த வாட்ஸ்அப்பை எடுத்து காட்ட முடியாதுங்கிறதுனால அது உங்ககிட்ட தான் இருக்கு, நீங்க தான் காட்டணும் அப்படிங்கிறான். இந்த மாதிரி ஒரு இழிவான ஒரு, அதாவது அவன் பாரை வந்து இதுக்கு மேல கீழே போக முடியாதுங்கிற அளவுக்கு இழுத்து கீழே விடுவாங்கிறனால அந்த இடத்துக்கு அவன் கொண்டு போயிட்டான். அதற்கு அந்த ஜோம்பிகளும் தயாராயிட்டாங்க. நம்ம அண்ணன் என்ன பேசுறான் அப்படின்னு அவர்களுக்கு எந்த சந்தேகமோ அயற்சியோ வரல. அதுதான் இதுல முக்கியமானது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தானும் பெரியார் தொண்டனாக தமிழ் தேசிய பாதையில் போவதாக சொன்ன சீமான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டாயிரத்தி பதினான்கு வரும்போது பாஜக ஆட்சிக்கு வரும்போது திமுக எதிர்ப்பு என்பதை திராவிட எதிர்ப்பாக மடைமாற்றி அதற்கு பிறகு பெரியாரை சமயம் கிடைக்கும் போதுமெல்லாம் இழிவுபடுத்தி வந்த சீமான் பெரியாரை எதிர்ப்பதுதான் என்னுடைய அரசியல், திராவிட இயக்கத்துடைய வேர் பெரியார் என்றால் அதை வெட்டி வீழ்த்துவதுதான் என் அரசியல், இனிமேல் அவர் போட்டோவை நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டை எடுத்து விட்டான்.
ம். நல்ல ஸ்டாண்டு.
அதற்கு இது ஒரு நல்ல விஷயம்தான். பெரியார் அடிப்படையில சாதி போன்ற எல்லைகளை எல்லாம் கடந்த ஒரு தலைவர். அதாவது அம்பேத்கரை பற்றி இப்படி ஒரு தகவலை, இப்படி ஒரு செய்தியை சொல்லிவிட்டு சீமான் அல்ல எவனாலாவது தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம், அவர் மகாராஷ்டிராவில் வாழ்ந்தவர், அவருடைய சாதிக்காரர்கள் யாரும் இங்கு இல்லை, ஆனால் அம்பேத்கரை பற்றி இப்படி பேசிவிட்டு சீமானால் நகர்ந்து விட முடியுமா?
ம்.
வேறு எந்த காலஞ்சென்ற தலைவர்களை பற்றி இப்படி ஒரு இழிவான அவர் சொல்லாத ஒரு விஷயத்தை கேவலப்படுத்தும் விதமாக, அவருடைய கேரக்டரையே முழுமையாக அசாசினேட் பண்ணும் விதமாக ஒன்றை சொல்லிவிட்டு நகர முடியுமா? ஏன் பெரியார் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த தலைவர், கேஸ்ட் நியூட்ரல் தலைவர்ங்கிறதுக்கு இதுதான் ஆதாரம்.
ம்.
ஏன்னா யாருமே
சப்போர்ட்டுக்கு வர மாட்டான். தனது ஆள் அவர் எங்க ஆளுன்னு சொல்லி சப்போர்ட்டு எப்படா நீ பெரியாரை பேச போச்சுன்னு சொல்லி சப்போர்ட்டுக்கெல்லாம் வர மாட்டான். எந்த ஜாதிக்காரனும் வரமாட்டான்.
அவர் அவர் சார்ந்த கன்னட பலிஜா ஜாதியாகட்டும், யாருமே வந்து இந்த விஷயத்துக்காக கோவப்பட்டு, அதாவது காமராஜரை பத்தி இப்படி ஒண்ணு பேசுனா பனங்காட்டு படையிலிருந்து வந்து கையெறி கொண்டு வீசுவானுங்களா மாட்டானுங்களா?
ம். ஆமாம்.
அது மாதிரி எல்லாம் பெரியாருக்கு நடக்காது. நீங்க எந்த தலைவரை எடுத்தீங்கனாலும் அவருக்கு பின்னாடி ஒரு சாதி இருக்கும், அவர்கள் கோவப்படுவார்கள், அவர்கள் அதை கலவரமாக மாற்ற முயற்சிப்பார்கள். அந்த பயம்லாம் சீமானுக்கும் தெரியும். பெரியார் வந்து அவருக்கு பின்னால் சாதியே கிடையாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம்.
ம்.
யாரும் போய் அவனை செருப்புல போய் அடிக்க போறது கிடையாது. அடிப்படையில இது வந்து ஒரு சங்கி மெத்தடாலஜி. ஐம்பது வருடம் முன்பு நேரு அதை பண்ணிட்டு இருந்தாராமே, இதை பண்ணிட்டு இருந்தாராமே, அங்க போக்குவரத்துமா இருந்தாராமே.
ம். ம்.
அதாவது நேரு
போன வாரம் கூட இந்த ஒருத்தன் ஸ்டாண்டப் காமெடியில் பேசி எல்லாரும் கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கினான்னு சொன்னாங்க, நேரு ரொம்ப சிம்பிளாக வாங்கி கொடுத்துட்டாருன்னு சொல்லி பேசி மன்னிப்பு கேட்டான்ல.
ஆ முடிச்சிட்டாரு. ம் ம் இன்னும் ரெண்டு தாட்டி போயிருந்தா இங்கிலாந்து எழுதி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. ஒரு அறிவு வேணாமா?
ஆமாம். ம்.
ஏதாவது ஒன்று பேசணும்னு பேசுறதா? ஆனா இது வந்து மக்களுக்கு கிசுகிசு ரொம்ப முக்கியம்.
நேரு இன்ன வேலையை செய்தார், இந்த கையெழுத்தை போட்டார், அதனால் இந்தியர்களுக்கு இந்த பாதிப்புன்னு பேசவே மாட்டானுங்க சங்கிக. நேரு அது பண்ணாராமே, இது பண்ணாராமே, இந்த இடத்திலே நிறுத்திடுவானுங்க.
ம்.
அதனால இப்ப என்னடான்னு கேட்கறது இல்லை மக்கள். மக்களுக்கு வந்து அந்த கிசுகிசு ரொம்ப பிடிக்கும், அதுக்கு லாஜிக்கும் தேவையில்லை. இதை தான் இங்க வந்து பெரியாருக்கு அப்ளை பண்றான். எந்த ஊடகவியலாளனும் இது வரைக்கும் இதை நிரூபிக்க சொல்லி கேட்பதில்லை. பெரியாரி இயக்கங்கள், திமுக போன்ற கட்சிகள், கட்சி தொண்டர்கள் கேட்கிறார்களே தவிர, நேற்றிலிருந்து பாருங்க, நானும் பார்த்துட்டேன், தமிழ்நாட்டில் கருத்து சொல்லக்கூடிய ஊடகவியலாளரும் குறைந்தபட்சம் ஒரு இருநூறு பேர் இருக்காங்கன்னு. இது வரைக்கும் பெரியார் எப்படா அப்படி பேசினாரு, இதெல்லாம் ஒரு பொறுக்கித்தனமான பேச்சு இல்லையா, இதுவா அரசியல்னு சீமானை நோக்கி கேட்பதில்லை.
ம்.
எல்லா ஊடக நிறுவனங்களும் அதை எப்படி ரிப்போர்ட் பண்ணுதுன்னா சர்ச்சை பேச்சான். அது சர்ச்சை பேச்சல்ல, பொய்.
ம்.
அது பொய்ன்னு உனக்கு தெரியாதா? அதாவது இவனுங்க அவனை பேட்டி எடுக்க பிரஸ் மீட்டுக்கு அனுப்புற ஆட்களுக்கு தான் அறிவில்லைன்னா, ஹவுஸ்ல உட்கார்ந்துட்டு இதையெல்லாம் ரிப்போர்ட் பண்றவன் வரைக்கும் அதை வெறும் சர்ப்ப சர்ச்சை பேச்சாக, அது உண்மைன்னு இப்ப வரைக்கும் உண்மையா பொய்யான்னு இவனுக்கு தெரியாதான்.
ம்.
உண்மைனா உண்மைக்கான ஆதாரத்தை நீ எடுத்து போடணும், பொய்னா அதை பொய்ன்னு ரிப்போர்ட் பண்ணணும். அது சர்ச்சை பேச்சுன்னா அதனுடைய பொருள் என்ன?
ம்.
எந்த அளவுக்கு இங்கு பெரியார் வெறுப்பு ஊடகங்கள்ல இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள்.
ம்.
ஏற்கனவே ஒரு முறை சொன்ன பாத்தீங்களா, இது ஒரு சூடோ முற்போக்கு மண். பார்ப்பதற்கு முற்போக்காக தோற்றம் அளித்தாலும் இதற்குள்ள ஒரு சல்லி வேலை தானாவே ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கும். இவர்களை வந்து தங்களையே ரெண்டாயிரம் வருடமாக சொன்ன போதே கோபம் வராத மக்கள் இவர்கள்.
ஆமாம், சூத்திரனாலே
இல்ல பெரியார பத்தி பேசுனா அவங்களுக்கு ஏன் கோபம் வரப்போகுது?
அதான் சூத்திரனாலே அர்த்தம்.
அதை மூவாயிரம் வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அதை சொல்லக்கூடிய ஆள் மீது கோபம் வருவதில்லை, அது சொல்லக்கூடிய சிஸ்டம் மீது எரிச்சல் வருவதில்லை.
பெரியார் தான் ஒரு தடவை கேட்டார் மேடையில், தமிழ்நா தமிழனுக்கு எருமை மாட்டு தோல் அப்படின்னாரு. உடனே அமைதியாக இருந்தாங்க. பற்றி அமைதியாக இருக்க பற்றியா, இது ஒன்றே போதாதா, ஏன்னா இப்போ ஏண்டா என்ன எப்படா சொல்ல போச்சுன்னு எவனா கூட்டத்தில் இருந்து நாலு பேர் இருந்துச்சு கேட்கலாம்ல. தமிழனுக்கு எருமை மாட்டு தோல், ஏன்னா தமிழ்நாட்டிலே வந்து துக்குலக்குன்னு ஒருத்தன் பத்திரிகை அச்சடிச்சு தமிழ்லேயே அச்சடிச்சு தமிழன்டே விற்று காசு வாங்கி தமிழனே திட்டுறான் பார்த்தியா, இதுக்கு தான் வந்து உதாரணம், எளிய உதாரணம் இதுதான் அப்படின்னாரு.
இங்க திமுக காரன் டி ஸ்டாக் கதறுவானே தவிர இந்த சீமானை ஊட்டி வளைத்த உணர்வாளர்கள்லாம் வந்து நான் அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்காங்க.
ம்.
அவங்களுடைய இந்த கதறல் இருக்கு பார்த்தீங்க, அதான் நடந்துட்டு இருக்கு.
வளர்த்த நாய்.
மல்லாந்து படுத்து துப்பிக்க வேண்டியதுதான், வேற என்ன செய்ய முடியும்?
ம்.
நீங்க ஏ ஒரு சொறி நாய் வெறி நாயை வளர்த்து இது திமுகவை மட்டும் கடிக்கும் அப்படின்னு நினைச்சு பழக்கி விட்டீங்கன்னா அதுக்கு வெறி முத்தி போச்சுன்னா அது யாரு என்னன்னு பார்க்காது, எல்லாத்தையும் தான் கடிக்கும்.
ம்.
இப்போ கத்து குத்துதே கொடை இதேங்கிறத பத்தி அனுபவிக்க வேண்டியதுதான்.
அதான்.
இதுல இன்னொரு முக்கியம், பேருக்கு பெரியாரை தொட்டுக்கொள்கிற கட்சிகள் இருக்குல்ல பார்த்தீங்களா, புதுசா ஆரம்பிச்சவனுங்க இவனுங்கெல்லாம் இப்ப என்ன அமைதியா இருப்பானுங்க, கொள்கை தலைவர் அப்படிம்பானுங்க.
ம். என்ன பண்றதுன்னு தெரியல.
இப்ப போய் உன் கொள்கை தலைவரை தானே சொல்றான், பொய் சொல்றான்ல, இங்க கேளு, எவனும் கேட்க மாட்டான்.
ம். ம்.
அப்ப பெரியார் என்றும் பிம்பத்தை உடைக்க முயன்றால் யார் வருகிறார்கள்ங்கிறதுல இருந்து தான் பெரியார் யார் கொள்கையை கொள்கை தலைவராக வச்சிருக்காங்கிறத பார்க்கணும். சீமானை அடிப்படையில் ஒரு அரசியல் தரப்பு என்னும் இடத்திலிருந்து அவன் வந்து தமிழின ஓர்மையை சிதைக்கக்கூடிய ஒரு பார்ப்பனிய அடியால் என்கிற உண்மையை பேசும் அந்த தொடங்கக்கூடிய நாள் தான் உருப்படுவதற்கான வழி.
தமிழ் தேசியம்ங்கிறதே பார்ப்பனிய பதுங்கு குழிது.
பதுங்குகுழி.
ஆமாம்.
அவன் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் வந்து அவன் அட்டென்ஷன் சீக்கிங் பேசுறானோ, என்ன வெறுப்புல பேசுறானோ, காசு வாங்கிட்டு பேசுறானோ அதெல்லாம் இல்லை. அவன் பேசுவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, அவன் எதற்காக இதை பேசுகிறான், எதற்காக பாஜகவுடைய மாநில தலைவர் அதற்கான ஆதாரத்தை இன்று மாலை வெளியிடுகிறேன்னு வந்து சொல்றார்.
ம்
அப்போ இதற்கு பின்னால் இருப்பது என்ன? இப்ப தமிழ்நாட்டு அரசியல் என்பது வடக்கின் அரசியல் கலாச்சார திணிப்புகளிலிருந்து தமிழ் நிலத்தை, தமிழ்நாட்டை, தமிழர்களை பாதுகாப்பதுதான். இதை வந்து ஜனநாயக காலத்துல மட்டும் சொல்லல, மன்னராட்சி காலத்திலிருந்து இதுதான். இங்க இருக்கக்கூடிய எல்லா சாமிகளும் வடக்கு நோக்கி உட்கார்ந்து இருக்கிற ஆத்தா எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிற காரணம் முதற்கொண்டு அதுதான்.
ம்
வடக்கிலிருந்து இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும், இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களை அவர்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும். பாஜகவையோ இங்கு வடக்கு ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியோ எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களுக்கு தமிழர்கள் மீதான அச்சத்துக்கான பேசிக்கான ரீசன் என்ன?
ம்
எட்டு கோடி பேர் இருக்காங்க. வாக்கரசியல்னு பாத்தீங்கன்னா வாக்குகளே ஐந்து கோடி வாக்குகள் வரும். இந்த எண்ணிக்கை தான் அவர்களுக்கான அச்சம். அப்போ இவர்கள் என்ன ஐடியாவில் நம்மை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு வடக்கு புரிந்து கொண்டிருக்கிறது, ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய பாஜக புரிந்து கொண்டிருக்கிறது.
ம்
அவர்களுக்கு வடக்கு நம்மை ஒடுக்குகிறது என்றால் சாதி ரீதியாக பார்த்து இது வந்தேரி சாதி, இது பார்ப்பன சாதி அப்படியெல்லாம் ஒடுக்குவதில்லை. தமிழ்நாட்டை ஒடுக்குகிற அவர்களுக்கு நாம் மதராசிகள், திராவிடர்கள், தென்னிந்தியர்கள், தமிழர்கள், இப்படித்தான் மொத்தமாக தான் தமிழ்நாட்டை ஒதுக்குகிறார்,
ஆமாம். ம் இங்கே சைவ வேளாளரை தனியாகவும் முதலியாரை தனியாகவும் வன்னியரை தனியாகவும் பிரிச்சுலாம் ஒடுக்கு ஒடுக்குறது எல்லாம் மொத்தமாக தான்.
வஞ்சிப்பது கிடையாது. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டு மீது ஒரு கலாச்சார அரசியல் போர் நிகழ்த்தப்படுகிறது என்றால் தமிழ்நாடு எதனால் நாம் ஒடுக்கப்படுகிறோமோ அதன் பெயராலே தமிழர்களாகவே திரண்டு அவர்களை எதிர்க்கிறோம். இதனாலதான் அந்த ஓர்மை கிடைக்குது.
ம்
எட்டு கோடி பேரும் சேர்ந்து பாஜகவை எதிர்க்கிறார்கள். பாஜகவுடைய அரசியல், இன்னும் சொல்ல போனால் வடக்கு அரசியலே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அதை எதிர்க்கிறார்கள்னா அந்த திரட்சி தான் காரணம்.
ம்
இந்த ஓர்மையை சிதைப்பதுதான் பாஜகவுடைய நோக்கம். அதற்கு அவர்கள் எல்லா மாநிலங்களும் பயன்படுத்தக்கூடிய யுத்தி என்ன? சிறுபான்மையினரை தனியாக பிரிப்பது. அது இங்க அடிப்படையிலேயே சிறுபான்மையினருடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருப்பதாலும், இங்கு வரலாற்று ரீதியாக முஸ்லிம் படையெடுப்பு, இஸ்லாமிய படையெடுப்பு அப்படியெல்லாம் எதையுமே தமிழ் மண் பார்த்ததில்லை என்பதாலும் அவர்கள் மீது எந்த வெறுப்பையும் இவர்களால் கட்டி எழுப்ப முடியாது.
ம் ம்
நீங்க தமிழர்களுக்கு இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு எழுவதற்கான வரலாற்று காரணங்களே கிடையாது.
ம்
இது உத்தரப்பிரதேசத்தில் அப்படி கிடையாது, ராஜஸ்தானில், மத்திய பிரதேசத்தில் அப்படி கிடையாது. அங்கு எல்லாம் முகலாய படையெடுப்பும் அங்கு ஆட்சி நடந்திருக்கிறது, மத மாற்றங்கள் நடந்திருக்கிறது, இந்துவாக இருப்பதற்கு வரி கொடுத்திருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருந்திருக்கிறது. அதிலிருந்து அவர்கள் அந்த ஸ்டாண்டை எடுக்கிறார்கள். இங்கு அப்படி ஒரு தொடர்ச்சி கிடையாது. இங்கு சிறுபான்மையினரை எதிரியாக கட்டமைத்தாலும் பெரிய திரட்சியை அவர்களால் வாக்குல பெற முடியாதுங்க போதுதான் இப்போது வாக்களிக்கக்கூடியவர்கள் இந்துக்களை சாதி ரீதியாக பாகுபடுத்தணும், இவர்கள் தமிழர்களாக உணரக்கூடாது.
ம்.
அப்ப இங்க இந்த தமிழின ஓர்மையை உருவாக்கிய ஐகான்களில் மிக முக்கியமானது பெரியார். பெரியாரை இழிவுபடுத்துவோம். இந்த ஐடியாவுக்கு தான் இதை தங்களால் செய்ய முடியாது, பாஜக என்னும் பேரில் செய்ய முடியாதுங்கும் போது இது மாதிரியான ஒரு பிராக்சியை உருவாக்கி ஐகானை உடைப்பது, உடைக்க முயற்சிப்பது, இது காலகாலமா பண்ணியிருக்காங்க. இவன் காலத்துல வந்து இந்த மாதிரியான ஊடகங்கள், ஒன்றிய அரசுடைய இம்யூனிட்டி இத்தனையும் கிடைப்பதால் இவன் இன்னும் தரம் இறங்கி தன்னை எவ்வளவு கீழே போய் இறங்கி வேணாலும் இதை பேசலாங்கிற இடத்துக்கு அவன் கொண்டு வந்து பண்ணி பார்க்கறான்.
ஆமாம். ம்.
அடிப்படையில் இந்தியர்களுடைய ஒரு பேசிக் அறிவை பற்றிய ஒரு ஆச்சரியமான விஷயம் எனக்கு உண்டு. அதாவது மிக மிக எளிமையான உண்மைகளை கூட மறைத்து அவர்களை ஏமாற்ற முடியும். இப்ப ஆரியர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள் அப்படிங்கிறத நீங்க ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லணுமா?
ம்.
இதற்கு எதுக்கு ஆராய்ச்சி? முகரையை பார்த்தா தெரியாதா?
தெரியாதா? ம்.
அட, இந்த நாட்டுல தெற்குக்கு வர வர தோல் நிறமும் முக அமைப்பும் மாறுது, வடக்க போக போக வேற மாதிரி இருக்கு. வடக்கே இருக்கக்கூடிய ஒரு உயர் சாதி பார்ப்பனனோ அல்லது ரஜபுத்தனோ இருக்கிறான்னா அந்த முகங்களுக்கும் ஈரானில் இருக்கக்கூடிய முகத்துக்கும் எந்த வேறுபாடுமே இருக்க மாட்டேங்குது. மதம் மட்டும், மதம் மொழி மட்டும்தான் வேறையா இருக்கு. அப்போ எங்கிருந்து எங்க இடம்பெயர்ந்திருக்கிறார்கள்ங்கிறது ரொம்ப எளிமையான தர்க்கம். இப்ப நீங்க இதை அப்படியே கொண்டு போய் அமெரிக்காலேயோ வெளிநாடுகள்லயோ வச்சு பாத்தீங்கன்னா ஒபாமாவையோ லூதர் கிங்கையோ எந்த இனத்தை சேர்ந்தவர்னு ஆராய்ச்சி பண்ணியா கண்டுபிடிக்க முடியும்?
ம்.
ஆளை பார்த்தாலே தெரியாதா? இங்க இதை வைத்து இதை புரிய வைப்பதற்கே இன்றைக்கு வரைக்கும் வக்கில்லை வட இந்தியால. இன்னைக்கும் அது அப்படியான எளிமையான அறிவியல் ஆராய்ச்சி முடிவுகளை கூட வெளியே விடாம மறைத்து வைத்து அவர்களை ஏமாற்றி கொண்டிருக்க முடியுது. இதனுடைய இன்னொரு வெர்ஷன் தான் தமிழ்நாட்டில் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த குடிதேசிய அரசியல். இவர்கள் பேசக்கூடிய குடிதேசிய அரசியலுடைய பேசிக்கே வந்து சாதி தூய்மைவாதம். தமிழ்நாட்டில் வந்தேரி கதைகள், தமிழ் என்கிற மொழியை இனமாக்கக்கூடிய இந்த மாதிரியான முட்டாள்தனங்கள் எல்லாம் இங்கே இதே வெர்ஷன்ல தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதி தூய்மைங்கிறது ஒன்று சாத்தியம் என்றால் எந்த ஒரு சாதியில் குறைந்தபட்சம் மாநிறமோ வெண்ணிறமோ இல்லாத இன்னமும் அபாரிஜின் முகத்தோடே இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் ஒரு சாதியில் இருக்கார்கள்னு வைத்துக்கொண்டால் அதைத்தான் வந்து தூய சாதி, தமிழ் ஜாதியோ தெலுங்கு ஜாதியோ அதை ஒரு தூய சாதியினே ஏற்றுக்கொள்ள முடியும்.
தமிழ் சாதியாக. ம். ம். ஒரு இனக்குழு.
இந்த ஜாதிப்பா சீமானுடைய விந்து பரிசோதனை இதன்படி இந்த சாதியில் எல்லாருடைய முகங்களுமே இப்படித்தான் இருக்கின்றன, அதில் ஒருத்தன் கூட மாநிறமா கூட இல்லாது,
ம். அது மட்டும்தான் பியூரு.
அதுதான் பியூர். அப்படி எவனாவது உங்க கட்சியில் இருக்கானா?
ம்.
சாட்ட துரைமுருகனை கிட்ட கூட்டுவா, இவன் ஏன் இப்படி இருக்கான்?
ம். ம்.
சீமானு சீமானோ நீங்களோ நானோ நம்மையே வந்து சயின்ஸ் என்னன்னு சொல்லணும்னா செமி ட்ரைப்னு தான் சொல்லும்.
ம்.
அரை பழங்குடிகள் தான்.
ஆமாம்.
நமக்கே காக்கேசிய கலப்பு பெரிய அளவுல இருக்கு.
இருக்கு இருக்கும்.
உண்மையிலேயே அப்படி இருக்குன்னா காமராசரை சொல்லலாம், திருமாவளவனை சொல்லலாம்.
ம்.
இது மாதிரி சில பேருக்கு சில சாதியில் சில பேருக்கு தான் இருக்கு. அதுலயே பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்க போய் பாருங்களேன்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் என்கிற உருவம், அவரை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
ம்.
அவருடைய தோல் நிறமோ அவருடைய முக அமைப்போ என்ன சொல்ல வருது? அப்படியெல்லாம் நீங்கள் சாதி தூய்மை பேச சொல்லி போனால் அதற்கு விடையே கிடையாது.
ம்.
அப்படி எந்த சாதியும் தமிழ்நாட்டில் இல்லை, தென்னிந்தியாவில் இந்த இந்தியாவிலேயே இல்லை. இந்தியாவுடைய சாதியை இதுல தூய்மைன்னு ஒண்ணு பேசுனா அதுக்கு லாஜிக்கே கிடையாது. ஒரு காட்டிலோ அல்லது ஒரு தீவுகள்லையோ தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு இனக்குழு இருக்குன்னா அந்த குழுவில் மட்டும்தான் வெளியுலக தொடர்பே இல்லாமல்
ஏன்னா நிக்கோபரியன்ஸ் மாதிரி.
வட சென்டினல் தீவுல இருக்காங்க.
அதான்
வெளியில மெயின்லேண்டுக்கு வந்தவங்க கூட கலந்துட்டாங்க.
அதான்
இப்பெல்லாம் மாறி போச்சு. இன்னும் அந்த சென்டினல் தீவுல இருக்கவங்க மட்டும்தான் அப்படி இருக்காங்க.
ஆமாம்
இப்ப இங்கேயும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து பல்வேறு பழங்குடிகள், இருபதுக்கும் மேற்பட்ட பழங்குடிகள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து பளியரை தவிர, பளியர் மலமா மலமாசர்னு ஒரு மூன்று நான்கு சாதிகளை தவிர தொண்ணூறு சதவீத பழங்குடி இனங்களுக்கு பேச சொன்னீங்கன்னா மொழி கன்னடம் பெரும்பாலும் தமிழ் குறைவாகவும் வருது.
ஆமாம் ஆமாம்.
அதனுடைய பொருள் என்ன?
ம்
தோடர்களோ இருளர்களோ இந்த தமிழ்நாட்டில் நீங்க சொல்ற மாதிரி இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்கோம் பாத்தீங்களா, அதாவது ராகி கார்கியில இருக்கக்கூடிய டிஎன்ஏவும் இங்க இருக்கக்கூடிய இருளர் டிஎன்ஏவும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னாங்க.
ம்.
இன்னொன்று விருமாண்டின்னு ஒருத்தர் மதுரை தேனியில இது பண்ணாங்க.
மதுரை.
இவர்களுடைய முகம், இவர்களுடைய நிறம், இவர்களுடைய டிஎன்ஏ இதெல்லாம் ஒன்னா இருக்கு.
ம்
ராக்கி கார்கியில வாழ்ந்த ப்ரீ அரப்பன் மனிதர்களோடு ஒத்து போகுதுங்கிறாங்கல்ல. இவர்களை பிடிச்சி மொழியை பேச சொன்னா தோடர்களுக்கோ இருளர்களுக்கோ எல்லா தொண்ணூறு சதவீத பழங்குடி தமிழ்நாட்டு பழங்குடிகளுடைய மொழியில் கன்னடம் கலந்திருக்கிறது.
ம் ம்
மேற்கு தொடர்ச்சி மலையை சார்ந்த பழங்குடிகள்கிட்ட மலையாளம் கலந்திருக்கிறது. இப்ப அதனுடைய பொருள் என்ன?
ம்.
நீ சொல்ற மாதிரி கணக்கெடுத்து தூய தமிழ் சாதின்னு போனா இருக்கிறதுலயே தூய தமிழ் சாதி தமிழ் பேசுவதில்லை, அது பழந்தமிழும் கன்னடமும் கலந்த ஒரு மொழியை பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதான்
இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இவ்வளவு எளிமையான விஷயங்களை கூட இங்கு சொல்லாமல் மறைத்து வேறு கதைகளை பேசி சாதி ரீதியாக இவர்களை பிளவுபடுத்துவது.
அந்த பெருமிதங்களை மட்டுமே வந்து பூஸ்ட் பண்ணி விட்டுக்கிட்டு
சோ தமிழ் ஓர்மையை, தமிழர் ஓர்மையை இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் இருக்கிறது என்றால் இதை உடைத்து விட வேண்டும் என்கிற பாஜகவுடைய அரசியலுக்கு ஒரு வேலையை செய்வோம் அப்படின்னு தான் சீமானை களம் இருக்கிறார்கள்.
ம்
அதுலதான் அந்த ஐக்கானான பெரியாரை இழிவுபடுத்தும் வேலையை அவன் செய்து கொண்டிருக்கிறான். குறிப்பா இப்போ அவன் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை, இன்னொரு புதுக்கட்சி வருது, அதுக்கு முதல்ல டென்ஷன் ஆனான், அதற்கு அடுத்து பெரியாரை முழுமையா கைகழுவி விடுறான். இது தன்னிடம் இருக்கக்கூடிய இதுவரைக்கும் வாக்களித்திருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவர்களை நேரடியாக பாஜகவுக்கு வாக்களிப்பதற்கு தயார் செய்யக்கூடிய ஒரு
கூடிய வேலை. கரெக்ட். நாளைக்கு இவன் போய் அங்கே போய் சேர்ற போது அவங்க ரெடியாக இருக்கணும்ல.
திடீர்னு ஒரு நாள் வா படுன்னா அது எப்படி இருக்கும்?
அதான்.
அதனால இப்பவே அவர்களை தயார் பண்ணி இப்ப இவன் பேசுவதற்கு அண்ணாமலை சங்கி என்றால் நண்பன், நீங்க அந்த தொடர்ச்சியா பார்க்கணும்.
ம். ம்.
விஜய் எதையோ பண்ணிட்டு போறாருன்னு விட்டுட்டு போகாம அந்த இடத்திலிருந்து பெரியாரை நீ எப்படி எடுக்க போச்சுன்னு, பெரியார் இங்க பல்வேறு கட்சிகள் வச்சிருக்காங்க, அவங்களையெல்லாம் விட்டுட்டு புதுசா கட்சியாரை பார்த்து பெரியாரை நீ எப்படி எடுக்க போச்சுன்னு கேட்டதில் தொடங்கி சங்கி என்றால் நண்பன் ஆரம்பிச்சு இன்றைக்கு பெரியாரை இழிவுபடுத்துவதுதான் என்னுடைய அரசியல், பெரியாரை வந்து இல்லாமல் அரசியல் களத்தில் இல்லாமல் ஆக்குவதுதான் என் அரசியல் வெளிப்படையா சொல்லிட்டான். அதற்கு ஆதாரத்தை கொண்டு வரன்ட்டு அண்ணாமலை இப்ப வந்து செருப்பை கழட்டி விட்டு உள்ள போயிருக்காப்ல.
ம்.
அப்போ இவங்கிட்ட இருக்கக்கூடிய ஜோம்பிகளை நேரடியாக பாஜக அரசியலுக்கு தயார்படுத்துவதற்கு வெகு சீக்கிரம் அந்த ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவதற்கு அவர்களை ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்கான்.
ம். ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு.
அவ்வளவுதான் இதுல புரிஞ்சுக்கணுமே தவிர, இதை தவிர அவன் ஊட்ட போய் முற்றுகையிட்டு அவன் ஒரு இழிபிறவி.
அதான்.
நீங்க இப்ப போய் கேட்டீங்கன்னா கூட முட்டை எடுத்து வீசுறேன்னா ஆம்லேட்டா வீசுங்க அம்மா அப்படித்தான் சொல்றான் அவன்.
ம்.
செருப்பு எடுத்து வீசுனா எட்டு ஒன்பது வீசுங்கிறான். புது செருப்பா எட்டு ஒன்பது சைஸ்ல வீசுங்க அந்த சைஸ்.
ஏழு எட்டு ஏழு எட்டு ஏழு எட்டு இல்லை.
அப்போ நீங்க இவனை வந்து நீ ஒண்ணுமே செய்ய முடியாது.
ம். உனக்கு ஏழாம் நம்பர் செருப்பு இல்லை, உனக்கு எட்டாம் நம்பர் செருப்பு. இப்போ ஏழாம் நம்பர் செருப்பு யார்? கையில் விழிக்கா?
இவன் மீது நடவடிக்கை எடுக்கிறதோ அல்லது இவன் வீட்டை முற்றுகையிடுவதோ சாணியை கரைச்சி ஊத்துவதோ அதெல்லாம் அதுக்கெல்லாம் அவன் அசர மாட்டான். ஏன்னா இதையெல்லாம் செய்ய வேண்டிய தேவை இருக்கக்கூடிய பாஜக இதையெல்லாம் பேசுவது கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு வாக்கு வாங்கணும்.
ம்.
இவனுக்கு வாக்கு வாங்குறது நோக்கமே கிடையாது.
ம். தேவை கிடையாது.
இவனுடைய நோக்கம் அவர்களால் செய்ய முடியாததை இவன் செய்து அதுக்கான பாதையை ரெடி பண்ணி கொடுக்கறது மட்டும்தான்.
ம்.
அதனால அவனை நீங்க என்ன இழிவுபடுத்தினாலும்
இது இப்போ இந்த வீடியோ வந்து இவன் பேசின வீடியோ வந்து வாட்ஸ்அப்பு சங்கிகளுடைய வாட்ஸ்அப் குரூப்புகளில், டெலிகிராம் குரூப்புகளில் ரொம்ப இதாக வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும்.
சுத்தும்.
இதை இதுதான் அவங்களுக்கு இப்போ ஆதாரம். இப்போ ஆதாரம் ஆதாரம் நான் இல்லை, இதுதான் ஆதாரம் அவங்களுக்கு.
நேற்றைக்கு news twenty four into seven Tamil என்கிற நியூஸ் சேனலில் பாஜகவால், குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த மத்திய அமைச்சரால் நேரடி கண்காணிப்பில் நிகழ்த்த நடத்தப்படுகிற ஒரு சேனலில் தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் ஆலோசகராக இதற்கு முன்பு அன்புமணிக்கு வேலுமணிக்கெல்லாம் வேலை செய்த ஜான் ஆரோக்கியசாமி என்கிற வியூக வகுப்பாளர், நாட்டில் இந்த தொழிலதிபர்கள் தொல்லை தாங்க முடியலங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் வியூக வகுப்பாளர்கள் அட்டுழியம் பெருசா இருக்கு.
ம்.
சரி, அப்படியான ஒரு நபர் ஜான் ஆரோக்கியசாமி தவெகவுடைய நிர்வாகி ஒருவரிடம் பேசுவதாக ஒரு ஆடியோ இந்த சேனல் வந்து லீக் பண்ணுது. இந்த சேனல் யாரோடது, இந்த சேனல் ஒரு தகவல் வருகிறது என்றால் அது யார் சொல்லி வரும், யாருடைய அரசியலுக்கு பயன்படுவதற்காக அந்த சேனல் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ம். யாரோட ஒப்புதலுடன் வரும்.
அதுவே புரியாத ஒரு தற்குறி கூட்டத்தை தான் விஜய் வளர்த்தி வைத்திருக்கிறாருங்கிறதுனால இது திமுகவுடைய சதின்னு நீங்க கதறிட்டு இருக்காங்க. அந்த காமெடி ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த ஆடியோவில் பல்வேறு விஷயங்கள் இருக்கு, அது பேசப்பட வேண்டிய ஒரு மேட்டர்.
வேணா இருக்கலாம். இது மட்டும் இல்லாம இருந்தது அப்படின்னா நாளைக்கு இவரையே ஹைஜாக் பண்ணிட்டாங்க யாராவது, BJP யோ டிஎம்கேவோ, அவ்வளவுதான், நீங்க காலி.
அவர்கிட்ட சொல்றதை விட இவர்கிட்ட சொல்றது தான் பெட்டர்னு இவர்கிட்டயே நான் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணேன் ஆனந்த் சார்ட்டி. அதனால இவருக்கே புரிய வச்சு, இங்க பாருங்க அவர் தான் ஃபேஸ், நீங்க ஓவர் டாமினேட் பசங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க கரெக்ட் பண்ணணும், தப்பு. இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும்? புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம. ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி, ஃபேஸ் இவரு அப்படி இருக்கு. இந்த ஃபேஸையுமே இவர் டாமினேட் பண்றாரு. டாமினேட்னா என்ன, ஓவர் பவர் பண்றாரு. சின்ன பையன் மாதிரி தவுளுன்னு பத்துல ஒண்ணுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை எப்படி பெருசா அப்படியே, இது வந்து ராங். இது ஏன் இது கோமாளி கூட்டம்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது. இல்ல அது பெரிய தப்பு. இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா.
புஸ்ஸி ஆனந்தை விஜய் நம்புவது ஜான் ஆரோக்கியசாமிக்கு பிரச்சனையாக இருக்கிறது.
ம்.
வியூக வகுப்பாளராக என்னை நியமித்து விட்டு இவர் வந்து ஜான் ஆரோக்கியசாமியுடைய குறைபாடு என்னன்னா, நாம போய் ஒரு விஷயத்த சொன்னோம்னா அன்னைக்கு நைட்டே பேசும்போது புஸ்ஸி ஆனந்த் கிட்ட அவர் அதை சொல்லிடுறாரு, விஜய் சொல்லிடுறாரு. மறுநாள் புஸ்ஸி ஆனந்த் என்கிட்ட வந்து சார்ட்ட இப்படி சொன்னீங்களாமே அப்படின்னு பேச்சுவாக்கில் ஜாலியாக கேட்குறாரு. இது ஒரு முறை இரண்டு முறை இல்லை, தொடர்ச்சியாக நடக்கும்போது நான் ஏன் போய் இதை போய் நேராக அவர்கிட்ட சொல்லணும், உங்ககிட்டயே சொல்லிக்கலாம்லங்கிற நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறார். அப்புறம் என்ன சொன்னாலும் அவர் காதுக்கு போயிருது. ஒரு பிறந்த நாள், விஜயே பிறந்த நாள் கொண்டாடுறதில்ல, புஸ்ஸி ஆனந்த் பிறந்த நாள் கொண்டாடி சைடுல சின்ன முகமா விஜயை போடுறாங்க. இதெல்லாம் வந்து என்னது? எந்த கட்சியிலேயாவது யார் சிஎம் கேண்டிடேட்டோ அவருடைய முகம்தான் பிரதானமா இருக்கணும்.
ம்.
இவர்கள் வந்து அவருடைய நிழல்ல இவங்க இருக்காம இவங்க தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாங்க.
ம். எனக்கு என்னமோ ஜான் ஆரோக்கியசாமியே இந்த ஆடியோ கொடுத்து போட சொல்லி தெரியுது.
போட சொன்ன மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த ஆடியோவுடைய குவாலிட்டி இருக்கு, ஸ்டுடியோல வச்சு ரெக்கார்டு பண்ண லெவலுக்கு இருக்கு இல்லையா?
அதான்.
அப்போ இதை போட சொல்றாங்க. அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் வந்து அன்புமணி ஃபார் சிஎம்னு போட்டோம்னா அது இல்ல, ராமதாஸுக்கு வேலையே கிடையாது, அப்பனா இருந்தாலும் எவனா இருந்தாலும் நான் தூக்கி போட்டவன் நான்.
ம். ம்.
ஆனா இவங்க கிட்ட அதை பண்ண முடிய மாட்டேங்குது.
ம்.
இது அடிப்படையில் ரசிகர் மன்றமாக இருந்ததால பல வருடங்களாக இந்த ரசிகர் மன்ற மாவட்ட தலைவர்களோடு நேரடி தொடர்பில் புஸ்ஸி ஆனந்த் தான் இருந்திருக்காரு.
ம்.
புஸ்ஸி ஆனந்தைத்தான் அவர்கள் நம்புகிறார்கள், விஜயை நம்புவதில்லை.
ம்.
நாளைக்கு ஒரு கேண்டிடேட்டே நீங்க வந்து போட்டீங்கன்னா கூட விஜய் சொன்னானுங்கிறக்காக உங்களுக்காக அவங்க வேலை செய்ய மாட்டானுங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த இவரை ஜெயிக்க வைன்னு சொன்னா மட்டும்தான் இவங்க களத்துல இறங்கி வேலை செய்வாங்க.
ம்.
இந்த ஸ்ட்ரக்சர் தப்பான ஒன்று அப்படின்னு ஜான் சொல்லுகிறார்.
ம்.
இன்னொரு முக்கியமான மேட்டர், அதுல ஒரு கட்சியை ஸ்ட்ரக்சரா மா நூறு மாவட்டங்களாக தமிழ்நாட்டை பிரித்து மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கிறதுன்னு வந்தா புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் ஆல்ரெடி இருக்கக்கூடிய மன்ற பொறுப்பாளர்களை மாற்ற வேண்டாம், புதிதாக ஆள் போட்டுக்கலாம். இருக்கிறவங்க அந்தந்த மாவட்டத்துக்குன்னு இருக்கிறவங்களை அப்படியே விட்டுட்டு நீங்க புதிதாக பிரித்த மாவட்டங்களுக்கு மட்டும் புது ஆட்கள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களாம். இவருடைய இது என்னன்னா, ஆல்ரெடி ரசிகர் மன்றங்களில் தலைவர்களாக இருப்பவர்கள் பல்வேறு சாதியை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த பகுதியுடைய பிரதான சாதியை சாராதவர்களாகவும் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆப்வியஸ்லி ஒரு ரசிகர் மன்றத்தில் எந்த நடிகருடைய ரசிகர் மன்றத்திலையும் இருப்பவர்கள் பெரிய சாதி பின்னணியோடு இருந்து நிலவுடைமை சாதிகள்ல இருந்து வந்து ரசிகர் மன்றமா ஆரம்பிச்சுட்டு இருக்க போறாங்க.
அது ரொம்ப கம்மி. அப்போ இவர்களுக்கு கொடுத்தால் நீங்க இன்னைக்கு மாவட்ட செயலாளருங்கிறது மாவட்ட செயலாளர் மட்டுமல்ல, நாளைக்கு கேண்டிடேட் கொடுக்கும்போது எம்எல்ஏ சீட்டும் அதே மாவட்ட செயலாளர் பெற முயற்சிப்பார். அல்லது அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட போய் தான் ஒரு கேண்டிடேட் செலக்ட் பண்ணுங்கன்னு நம்ம கேட்கணும். நானே நிற்கிறேன்னு அவர் சொல்லுவார். இப்படி நின்றால் தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலும் அந்தந்த பகுதியில் பெரிய சாதியாக எண்ணிக்கை பலம் மிகுந்த சாதியாக இல்லாத கேண்டிடேட்டை போட்டோம்னா அது நமக்கு பெரிய ஆபத்தாக முடிந்துவிடும். எனவே இப்ப நம்ம மாவட்ட செயலாளர் போடும்போதே அந்தந்த ஊரில் பிரதான சாதியாக இருப்பவர்களிடமிருந்து போடுவோம், கையில லம்பா பணம் வச்சிருக்கவங்கள போடுவோம்.
ம் ம்
இது வந்து தேமுதிக மாடல்.
மாடல்.
தேமுதிக உருவாக்கிய காலத்தில் மன்ற மன்றத்தில் இருந்தவர்களை எல்லாம் வைத்துக் கொள்ளாமல் அந்தந்த ஊரில் இளைஞர்களாக இருந்த திமுகவிலோ அதிமுகவிலோ நுழைந்தால் பெரிய உடனடியாக ஒரு துணை மாவட்ட செயலாளர் மாதிரியான பதவிகள் கிடைக்காமல்
எலிவேஷன் கிடைக்காது, கையில் காசு இருக்கு அப்படிங்கிற ஆட்களை பிடிச்சி உள்ள போட்டாங்க.
புடிச்சு உள்ள போட்டாங்க. அதன் மூலமாக தான் முதல் தேர்தலிலேயே அடுத்தடுத்த ரெண்டு மூணு தேர்தல்களுக்கு அவர்களால் பணம் செலவு பண்ண முடிஞ்சது. தமிழ்நாடு முழுக்கும் அந்த அவங்க சொன்ன அந்த எட்டு சதவீத வாக்கு அது அவர்களால் பெற முடிந்தது. இது மாதிரி செய்வோங்கிறத தான் இவர் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லுகிறார். மாறாக புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து மன்றத்தில் இருக்கிறவங்களை அப்படியே வச்சுக்குவோம், அப்போ இருந்திருக்காங்க அப்படியே வச்சுக்குவோம் அப்படின்னா இதுல கடுப்பாய் தான் இந்த ஆடியோவை ஜான் ஆரோக்கியசாமி வெளியிட்டிருக்கணும்.
நம்மளை நம்பி இவ்வளோ நாள் மன்றத்தில் இருந்துருக்காங்க. ம்
இது வெளியிட்டதுல இந்த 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 கருத்து மோதல்ல ரெண்டு பக்கமுமே நல்லது கெட்டது இருக்கு. ஒன்று, ஜான் ஆரோக்கியசாமி சொல்லுவதை போல உள்ளூரில் செல்வாக்கு மிகுந்த பணபலம் மிகுந்த பிரதான சாதியைச் சேர்ந்தவர்களை நீங்க மாவட்ட செயலாளர்களாக போட்டீங்கன்னா முதல் தடவை தோப்பாங்க.
ம்
பேர் தெரிந்த பிறகு அந்த பேரை வைத்துக்கொண்டு நேரடியாக அவர்கள் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ போய் தங்களுடைய பார்கெனிங் பவரை ஏத்திட்டு அங்க போய் சேர்ந்துருவாங்க.
ம்
ஏன்னா இது தேமுதிகவில் நடந்தது.
ஆமாம், பாதிக்கு பேரே பிரிஞ்சு.
அதிமுகவுக்கு போயிட்டாங்க, இப்ப திமுகவுக்கு பாதி பேர் வந்துட்டாங்க. இது நடந்தது. இது மாதிரி நடந்துவிடும் ஆபத்து ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இப்படி போட்டீங்கன்னா தான் மொதல் தேர்தலில் நம்ம வாங்கக்கூடிய ஓட்டு சதவீதத்தை வச்சு தான் நம்ம கட்சியுடைய எதிர்காலமே இருக்கு.
ம்
எடுத்த உடனே இவர் அவரே சொல்றாரு, கமல் வாங்கிய நான்கு கூட நமக்கு கிடைக்காது, ரெண்டு சதவீதம் தான் வரும் இப்படி பண்ணுனாங்கன்னா அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்
இந்த ரெண்டு சதவீதம் வருவது அதனுடைய மைனஸ். புஸ்ஸி ஆனந்த் முடிவு எடுத்து விஜய் செயல்படுத்தக்கூடிய அந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய மன்ற செயலாளர்களை அப்படியே மாவட்ட செயலாளர்களாக மாற்றினால் வாக்கு வராது என்பது உண்மை. வாக்கு வரலைனாலும் அவன் கடைசி வரைக்கும் விஜய்க்காக கா காலம் ஃபுல்லா இருந்தான், கடைசி வரைக்கும் விஜய்க்காக இருப்பான், இருக்க மாதிரி இருப்பான்.
இன்னைக்கு வரைக்கும் ரஜினிக்காக இருக்கிற மாதிரி
ஆனால் ஜான் ஆரோக்கியசாமி பேச்சை கேட்டு பண்ணீங்கன்னா அவன் அடுத்த தேர்தல்லையே ஜாகையை மாத்திடுவாங்கிறது
ம் முப்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க, என்னை வந்து சேர்த்துக்குங்க, ஒரு பொறுப்பு கொடுங்கன்ட்டு திமுகவுக்கோ அதிமுக பக்கமோ ஓடி ஓடி போயிடுவாங்க.
ஓடி போயிடும், ஆபத்து இருக்கு. இப்போ இந்த ரெண்டுலையும் என்ன முடிவு எடுக்குதுங்கிற மேட்டர். இதில் இந்த ஆடியோ லீக் ஆன உடனேயே இன்றைக்கு திடீர் அறிவிப்பாக நாளைக்கு மாவட்ட செயலாளர்களை அறிவிக்க போகிறார் பனையூரில் விஜய் அப்படின்னு செய்தி விடுறாங்க.
ம் ம்
இப்போ இதனுடைய வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா, ஜான் ஆரோக்கியசாமியுடைய கூற்று மறுக்கப்பட்டு விட்டது. புஸ்ஸி ஆனந்த் டிக் பண்ண லிஸ்ட் நாளைக்கு வெளியே வரப்போகிறது.
வெளியே வருது, ம்
ஆனா பாஜக வந்து அண்ணாமலை இல்லாத இடைப்பட்ட காலங்கள்ல இந்த ஆடியோ வீடியோ எல்லாம் இல்லாம தமிழ்நாட்டு அரசியல் இருந்துச்சு.
ம்
ஆசாமி வந்து இறங்கின உடனே ஜம்முன்னு வேலையை காமிச்சிட்டாப்ல.
ம் வேலையை காமிச்சிட்டேன்.
அப்புறம் அந்த சேனலுக்கு இருக்குல்ல, இந்த சே இந்த சேனல் மூலமாக வெளியிடுகிறார்கள் என்றால் அது பாஜகவுடைய நேரடியான செயல் திட்டம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கணும்.
ம் amitshah வே வெளியிட்ட மாதிரி.
ஸோ அநேகமாக இந்த ஜான் வந்து வெளியே வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆல்ரெடி ஆதவன் ஒருத்தர் வெளியே வந்து அவர் பார்த்தீங்களா சத்தமே கிடையாது.
ம்
இது இந்த இடைப்பட்ட காலத்துக்கான மேட்டர் என்ன தெரியுமா? இப்போ ஆதவர்ஜுனாவுக்கும் வேற ஏதாவது கட்சியில போய் செட்டில் ஆகணும். சாதி ஒழிப்பை பேசக்கூடிய முற்போக்கு கட்சிகளால் மட்டும்தான் அம்பேத்கர் படத்தை வைத்துக்கொண்டு அரசியல் பேச முடியும். அதை தவிர நீங்க மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய அதிமுகவுக்கோ தாவேகாவுக்கோ நீங்க போறீங்கன்னா அம்பேத்கர் சைடுல இருக்கலாம்.
ம்
அந்த அரசியல் தான் நான் பேச போகிறேன்னு பேசிட்டே எல்லாம் அங்க போய் நீங்க பருப்பு வேக வைக்க முடியாது. கொஞ்சம் ஆஹ் இதையெல்லாம் மறக்கடிக்கிறதுக்கான டைம்.
ஏழு பேட்டி வேற கொடுத்துருக்கு. ம்
நீங்க பாருங்க, அடுத்து எங்க போனாலும் அம்பேத்கர் அவர் யாரு அப்படின்னு கேட்கக்கூடிய லெவலுக்கு அந்த மாதிரி மாறிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க.
சீமா இன்னைக்கு பெரியாரை கேட்ட மாதிரி ம்
நடக்கும்போது பார்ப்போம். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.